அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Pamani Jothidam சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதிவில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்கள் பார்த்துட்டு வந்திருக்கோம். அதில் மீன ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவத்தில் 12வது வீடாக இருக்கக்கூடியது இந்த மீன ராசி. மீன ராசி அப்படின்றது ஒரு நீர் ராசி. இந்த ராசி வந்து ஒரு உபய ராசி. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதின்றது குருவோட நட்சத்திரம், உத்திரட்டாதி சனிபகவானோட நட்சத்திரம், ரேவதி என்றது புதனுடைய நட்சத்திரம். இந்த ராசிக்காரங்க பஞ்ச தத்துவத்தில் நீர் தத்துவம்னு சொன்னேன். இவங்க வந்து 24 ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அது மாதிரி 24 மணி நேர பணியாளர்கள்னு உங்களை சொல்லலாம். வியாபாரம் அதிலெல்லாம் இவங்க சிறப்பாக வருவாங்க. இவங்க வந்து பேங்க்ல கேஷியர்கள், அங்கே பெண்கள் சார்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடியவர்கள், கல்வித்துறையில் பணிபுரிபவர்கள், இவர்களெல்லாம் இந்த ராசியில் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மீன ராசிக்கு இருக்க உடல் நலத்தை பொறுத்தளவில் இவங்களுக்கு 6ஆம் வீட்டுக்கு அதிபதி சூரியன். அதனால் வந்து சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடும். அது மாதிரி பெண்களாக இருந்தாங்கன்னா ரத்தப்போக்கு அதிகமாக வரும், வயிற்று உபாதைகள், மூட்டு வலி, அலர்ஜி இதெல்லாம் வரும். இந்த ராசியில் வந்து சுக்கிரன் பகையாகிறதுனால இனிப்பு பொருள் தவிர்த்துக்கிறது நல்லது. உணவு கட்டுப்பாட்டில், உணவு வந்து கட்டுப்பாட்டில் இருக்கணும். இல்லாட்டினா சர்க்கரை நோய் வந்துடும். பொதுவாக வந்து நெல்லிக்காய், பாவக்காய், துவரக்காய் இதெல்லாம் வந்து அவங்க சேர்த்துக்கிறது நல்லது. உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இவங்க பார்த்து உடனே ட்ரீட்மெண்ட் பார்த்து சரி பண்ணிக்கணும். இந்த ராசியில் வந்து குரு பகவான் இந்த ராசிக்கு அதிபதி. அதனால கொண்டக்கடலையை அதிகமாக சேர்த்துக்கிறது இவங்களுக்கு நல்லது. இவங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னா நடுத்தர உயரமாக இருப்பாங்க, கம்பீரமாக காட்சி தருவாங்க, எப்போதும் சந்தோஷமாக இருக்கணுன்ற எண்ணமாக இருப்பாங்க, பரந்த மனப்பான்மையோடு இருப்பாங்க, எல்லாத்துலேயும் நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் அவசரப்படுவாங்க, மற்றவங்களோட எளிதாக பழகுவாங்க, எங்கே யார்கிட்ட எப்படி பழகணும் அப்படின்றது இங்கிதம் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. யார்கிட்டையும் மரியாதை குறைவாகவோ கண்ணியம் குறைவாக நடந்துக்க மாட்டாங்க. உங்க ஒருத்தரை பார்த்தோன்னா அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு எடை போடுறதுல வல்லவங்களா இருப்பாங்க. அதனால அவங்க எப்பவுமே முன்னெச்சரிக்கையாக செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. சிரித்து பேசியே தன்னோட காரியத்தை சாதிச்சுக்குவாங்க. லட்சியவாதியாக இருப்பாங்க. எடுத்த வேலையை முடிச்சே தீரணுன்ற தீவிரமான எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க. எந்த இடைஞ்சல் வந்தாலும் அதை தூக்கி எறிஞ்சிட்டு இவங்க நினச்ச காரியத்தை முடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இவங்கள்ட்ட ரகசியத்தை காப்பாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்கள்ட்ட நம்பி எந்த ரகசியத்தை சொல்லலாம், அது வந்து காப்பாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. அது ஆனாலும் வந்து இவங்க யாரானும் வந்து பொதுவாக இவங்கள்ட்ட வந்து புகழ்ந்து பேசினாலும் கஷ்டம்னு பேசினாலும் உடனே மனசு இலகிடுவாங்க.
அதனால் பொதுவாக வந்து இவங்க எல்லாத்தையும் 1க்கு 2 நல்லா தீவிரமாக ஆலோசனை பண்ணி எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. இவங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு தொழில் ஸ்தானம் தான் ராசிநாதன். அதை 10ஆம் இடத்த அதிபதி குரு பகவான் தான் இவங்க இந்த ராசிக்கும் அதிபதி. அதனால் நிதி நிறுவனம், காசு பணம் புழங்கக்கூடிய இடங்கள், யார்டையும் கைகட்டி இல்லாத சொந்த தொழிலாக இருக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு நல்லா வரும். நிறைய பேருக்கு உங்கள் அப்பாவோட தொழிலே உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தொழிலில் வந்து அதான் அப்படி இப்படின்னா இல்லை, தொழிலை நல்லா சிறந்து விளங்குவாங்க. அந்த தொழிலில் வந்து இந்த ராசியில் முக்கால்வாசி பேர் தொழிலதிபர்களாகவே பிறக்கக்கூடியவங்களாக கூட இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து உடல் உழைக்கிறத காட்டிலும் மூளையினுடைய செயல்பாடு தான் முக்கியத்துவம் அப்படின்னு நினைப்பாங்க. பெரும்பாலும் வந்து பேங்க்கில் பத்திரிகை நடத்துகிறவங்க இதெல்லாம் வந்து மீன ராசிக்காரங்களாக இருப்பாங்க. படைப்பு திறன் உங்கள்கிட்ட க்ரியேட்டிவிட்டி நிறையா உண்டு. அதனால் வந்து இவங்க வந்து சினிமா, கலைத்துறை, மீடியா இதில் இருக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. அவங்களுடைய வேலையை முடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கவும் தயங்க மாட்டாங்க. அதுக்கு வேண்டிய ஒர்க்கு போடவும் உழைப்பு போடவும் தயங்க மாட்டாங்க. இவங்களுக்கு பிடிவாதம் வந்து அதிகம். அதனால் வந்து இவங்க பிடிவாதமாக அந்த உறுதியாக இருக்கிறதுனால பல நேரங்களில் இவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் இவங்களை தேடி வரும். விபரீத ராஜயோகம் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். இவங்களோட அம்மா, அப்பா, தம்பி, தங்கை, அண்ணா, அக்கா அப்படின்னு இவங்க யாரும் இவங்களுடைய சொந்தத்தோடு சேர்ந்து தொழில் செய்யவே கூடாது. அப்படி தொழில் செஞ்சாங்கன்னா அந்த தொழில் நல்லபடியாக வராது, பிரச்சனைகள் வரும். இது வந்து மீனராசிக்கு பணத்தை வந்து கையாளவும் தெரியாது. அதனால் வந்து பணம் சம்பந்தப்பட்ட பொறுப்பை வந்து இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு சரியாக வரும். அதே மாதிரி வந்து தொழிலில் வந்து இவங்களுடைய இது வந்து கம்மியாக தான் இருக்கணும். இவங்க வந்து கொஞ்சம் வேலை பார்க்குற மாதிரி தான் வச்சுக்கணும். அதனால் கூட்டு தொழில் தான் உங்களுக்கு சரியாக வரும். பொருளாதாரத்தை பொறுத்தளவு ஜலராசி, இந்த மீனராசி நீர் ராசின்றதுனால பல வழியில் உங்களுக்கு வருமானம் வரும். இவங்களுக்கு வந்து தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதியாக செவ்வான் இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் பெரிய லெவலில் சிக்கல் இருக்காது. எப்போ பார்த்தாலும் உங்கள்கிட்ட பணம் வந்து ஏதானும் ஒரு வகையில் ரொட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். பணத்துக்கு இல்லாமல் ஆனால் இவங்க குணத்துக்கு தான் முக்கியத்துவம் தரவங்களா இருக்கிறதுனால, இறக்க குணமாக இருக்கிறதுனால போல் தொழில் அந்த மாதிரி விஷயங்களில் பணம் கையாளுறதுல இவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சேமிப்பில் வந்து கோட்டை விட்டுருவாங்க. நண்பர்களுக்கு செலவு செய்ய தயங்க மாட்டாங்க. ஆடம்பரமாக செலவு பண்ணுவாங்க. பிறருக்கு உதவணுன்ற எண்ணம் எப்பவும் இருக்கும். இதுவே இவங்களுக்கு பலவீனமாக போகக்கூடிய ஆபத்து இருக்கிறதுனால இவங்க பொருளை பணத்தை கையாள தெரியாது, அதை மட்டும் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்றது நல்லது. வீடு இவங்களுக்கு வந்து வீடு நிலம் எல்லாம் இவங்க எதிர்பார்த்தபடியாக அமையும். உங்களுக்கு வீடெல்லாம் கட்டிய வீடு அமையும். லட்சுமிகரமாகவும் அம்சமாகவும் உங்களுக்கு வீடு அமைஞ்சிடும்.
பூமி லாபம் எப்பவும் உண்டு. உங்களுக்கு பூர்வீக இது இருந்தால் கூட இவங்க சம்பாதிச்சு வீடு கட்டுவாங்க. அதனால் வந்து இவங்களுக்கு வீட்டு லாபம் உண்டு. இவங்க கட்டி இடம் வாங்கி வீடு கட்டி அதை விற்க கூட செய்யலாம். அந்த மாதிரிலாம் அவங்க செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. மீனராசிக்கு வாகன யோகமும் உண்டு. வாகனங்கள் வந்து உங்களுக்கு பெரிய வாகனம், கார் வாங்கக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு உண்டு. பொதுவான வந்து இவங்க ஜீவ சமாதியை வணங்குறது எப்பவும் உங்களுக்கு நல்லது. சூரியன், செவ்வாய், குரு, சுக்கிர ஓரைகள் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தளவில் இவங்களுக்கு வந்து குடும்பஸ்தானம் செவ்வாயின்றதுனால நல்ல செல்வாக்கான குடும்ப வாழ்க்கை அமையும். சீக்கிரமாகவே கல்யாணம் ஆகிடும். நல்ல அது டயத்தில் கல்யாணம் ஆகிடும். வீடு, வாகனம் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைச்சிரும். இவங்கள நிறையா பேர் வந்து சொந்த வீட்டில் தான் பிறப்பாங்க. இவங்க பிறக்கும் போதே சொந்த வீடு இருக்கும் அப்படி சொல்லலாம். இது வந்து இப்போ சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு செல்வாக்கு குறைவா எதுவுமே இருக்காது. அப்பா அம்மா மேலே அதிகமாக பாசம் வச்சுருப்பாங்க. கூட பிறந்தவங்களை காட்டிலும் அவங்க வந்து இவங்க மேலே பிரியமாக இருப்பாங்க. கரெக்டான டயத்தில் குழந்தையும் பிறந்துடும். இவங்களுக்கு பொறுத்தல பெண் குழந்தைக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். குழந்தைகளை வந்து நல்லா படித்து நல்ல பெரிய உத்தியோகத்தில் வெளிநாட்டில் அதுகள்லாம் குடியேறக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் இவங்க குழந்தைங்களுக்கு. குடும்பத்தில் எப்பவும் நீங்கள் தான் முக்கியஸ்தர். நீங்கள் வந்து பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருப்பீங்க. எப்போ வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பரம்பரை சொத்து கிடைக்கும், இல்லாட்டினா ஒரு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஆசைப்படுற பொருள் எப்படி எதுவாக இருந்தாலும் எப்படியானும் உங்களுக்கு கிடைச்சிரும். மீனராசிக்கு உண்டான தொழில்கள் அவங்களுக்கு வந்து எந்த தொழிலாக சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, சட்ட ஆலோசகர், அட்வொகேட்டு, அது மாதிரி வந்து ஜட்ஜு, இதெல்லாம் வந்து ஜட்ஜை காட்டிலும் அட்வொகேட் அது சொல்லலாம். ஜட்ஜாகவும் இருப்பாங்க நிறைய பேர், அதுவும் சொல்லலாம். பத்திரிகைத்துறை, மீடியா அதெல்லாம் சொன்னேன் இல்லையா, பத்திரிகைத்துறை, ஏஜென்சி எடுத்து நடத்துறது, அப்புறம் பிரிண்டிங் நடத்துறது, அப்புறம் வட்டிக்கு விடுறது, அப்புறம் நிதி நிறுவனங்கள் நடத்துறது, அடகு கடை நடத்துறது, ரியல் எஸ்டேட்டு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். இவங்க பொருந்தக்கூடிய ராசினா ரிஷபம், கடகம், விருச்சிகம், தனுசு, இந்த ராசிகளில் அவங்க கல்யாணம் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். பொருந்தாத நட்சத்திரங்கள் பூரட்டாதிக்கு பரணி, உத்திரம், ரேவதி பொருந்தாது. உத்திரட்டாதிக்கு சித்திரை, விசாகம், பூராடம் பொருந்தாது. ரேவதிக்கு அவிட்டம், பூரட்டாதி பொருந்தாது. ஜென்ரலான பொருந்தா நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கொடுத்தா பொருத்தம் பார்த்துக்கணும். இதை வச்சு நீங்கள் பொருத்தம் அப்படின்னு பார்க்க முடியாது. இவங்களுக்குள்ள பலவீனங்கள், இவங்க வந்து எப்பயும் நேர்மையாக நடக்கிறது, சிரிச்ச முகத்தோட செயல்படுறது, மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்கறது, மற்றவங்க மனம் கோணாமல் நடந்துக்கிறது, எல்லாட்டையும் சரிசமமாக பழகிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு உண்டான பலங்கள். இவங்களுக்குள்ள பலவீனங்கள்னு பார்த்தோன்னா எப்போ பார்த்தாலும் கற்பனையிலே இருக்கிறது, ஒரு கொள்கையில் வந்து தீர்மானம் இல்லாமல் இருக்கிறது, காலத்துக்கு ஏற்ற மாதிரி குணத்தை மாற்றிக்கிறது, ஞாபக சக்தி குறைவாக இருக்கிறது, சின்ன சின்ன விஷயங்கள் கூட பயப்படுறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்குள்ள குறைகளாக, அதாவது பலவீனங்களாக இருக்கிறது. இதில் இருக்கக்கூட புரட்டாய நட்சத்திரத்துக்கு வழிபட வேண்டிய இஷ்ட தெய்வங்கள் சிவன், முருகன். வாசல் வந்து கிழக்கு தெற்கு. எண்கள் 1 3 6 9 இந்த நண்பர்கள் நல்லா இருக்கும். கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வியாழன், வெள்ளி கிழமைகள் நல்லா இருக்கும். நிறம் மஞ்சள் நிறம் நல்லா இருக்கும். பூரட்டாய நட்சத்திரத்துக்கு உகந்த மாதங்கள் வந்து சித்திரை, ஆடி, கார்த்திகை, தை, மாசி இந்த மாதங்கள் நன்றாக இருக்கும். உத்திரட்டாய நட்சத்திரத்தை பொறுத்தளவில் காவல் தெய்வங்கள், முன்னோர்களை வழிபடுறது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்லது. கிழக்கு தெற்கு வாசல்கள் நன்னா இருக்கும். 1 3 6 9 இந்த எண்கள் நன்னா இருக்கும். ஞாயிறு, திங்கள், வியாழன், வெள்ளி கிழமைகள் நன்னா இருக்கும். சிவப்பு, மஞ்சள், நீலம் இந்த நிறங்கள் நன்னா இருக்கும். அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதங்கள் வந்து ஆனி, ஐப்பசி, மாசி இந்த மாதங்கள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியவாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரத்துக்கு பெருமாள், முருகன் இதெல்லாம் வழிபடுறது நல்லா இருக்கும். கிழக்கு வடக்கு இந்த திசைகள் நல்லா இருக்கும். 1 3 5 6 இந்த எண்கள் வந்து நல்லா இருக்கும். ஞாயிறு, புதன், வியாழன், வெள்ளி இந்த கிழமைகள் நல்லா இருக்கும். பச்சை, மஞ்சள் இந்த நிறங்கள் வந்து நல்லா இருக்கும். வைகாசி, புரட்டாசி, தை, பங்குனி இந்த மாதங்கள் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். பொதுவாக வந்து இந்த ராசிக்காரங்கள்லாம் இதை பார்த்து இது பண்ணிங்க. உங்க இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாத்தையும் கமெண்ட்ல தெரிவிங்க. உங்கள் எல்லோருடையும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.